ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் எபேசியர் 1ஆம் அதிகாரம் வசனம் 13. நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். இந்த வசனத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு முத்திரையை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்கு. என்ன முத்திரை? யாரால் போடப்பட்ட முத்திரை? நம்ம எப்போ சத்திய வசனத்தை கேட்குறோமோ அதை கேட்டு விசுவாசிக்கும் போது ரட்சிக்கப்படுகிறோம். அந்த ரட்சிப்பின் அடையாளமாக நமக்கு ஒரு முத்திரை போடப்படுகின்றது. பரிசுத்த ஆவியால் நமக்கு ஒரு முத்திரை போடப்படுகின்றது. சரி, இந்த முத்திரை ஏன், எதுக்கு போடணும் இந்த முத்திரையை? இந்த முத்திரை மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு நிறைய கார்ஸ் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அந்த கார்லாம் பார்க்கும்போது ஒவ்வொரு காரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ஒவ்வொரு காருக்கும் ஒரு ஒரு சிம்பிள் கொடுக்கப்பட்டிருக்கும். பார்த்திங்கன்னா சில காரில் ஒரு குதிரை சிம்பிள் போட்டிருக்கும். சில காரில் வந்துட்டு சில ரிங்ஸ் மாதிரி சிம்பிள் போட்டிருக்கோம் இல்லையா? அப்போ அந்த காரினுடைய சிம்பிளை வச்சு நம்ம அந்த காரு என்ன கார் அப்படின்ற பேரை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதனுடைய மணி எவ்வளவு, அது எவ்வளவு விலை உயர்ந்தது என்பதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அல்லது அது எவ்வளவு ஃபாஸ்ட்டாக போகும் அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் காருக்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா சிலர் வந்துட்டு ஒரு டாக்டருக்குன்னு போடுற ஒரு சிம்பிள் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி வக்கீல்னால் அவங்க ஒரு சிம்பிள் போடுவாங்க, போலீஸ்னால் அவங்க ஒரு சிம்பிள் போடுவாங்க. ஸோ இந்த சிம்பிளை பார்க்கும்போதே ஓகே, இந்த காரை வச்சுருக்கவங்க ஒரு வக்கீல், இல்லை இந்த காரை வச்சுருக்கவங்க ஒரு டாக்டரு, இல்லை இவங்க வந்து ஒரு டிஃபென்ஸ் அது ஆர்மியை சேர்ந்தவங்க, இந்த மாதிரி நம்மளால் வந்துட்டு சிம்பிளை வச்சு ஐடென்டிஃபை பண்ண முடியும். அந்த மாதிரி தான் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த முத்திரையை வைத்தும் நம்ம யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த முத்திரை எதை குறிக்குது அப்படின்னா, அதே எபேசியர் 1ஆம் அதிகாரம் வசனம் 14, அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள் என்பதற்கு ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாய் இருக்கிறார். ஆக இந்த முத்திரையிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நாம் அவருக்கு சொந்தமானவர்கள் முதல்ல. ரெண்டாவது, அவருடைய மகிமைக்கும் புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள். இந்த முத்திரையை பெற்றவர்கள் யார் யாரோ அவர்கள் எல்லோரும் மீட்கப்படுவார்கள் என்ற இந்த ரெண்டு நிச்சயத்தையும் இந்த முத்திரை நமக்கு காண்பிக்குது. ரெண்டாவது, இந்த முத்திரை எதற்காக போடப்பட்டது?
வெளிப்படுத்தின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 16, 17 வசனங்களை நம்ம வாசிக்கும் போது, அது சிறியோர் பெரியோர் ஐஸ்வர்யவான்கள் தரித்திரர் சுயாதீனர் அடிமைகள் இவர்கள் யாவரும் தங்கள் தங்கள் வலது கையிலாவது நெற்றிகளிலாவது ஒரு முத்திரையை பெறும்படிக்கும் அந்த மிருகத்தின் முத்திரையாவது அதன் நாமத்தையாவது அதன் நாமத்தின் இலக்கத்தையாவது தரித்து கொள்ளுகிறவன் தவிர வேறொருவனும் கொல்லவும் விற்கவும் கூடாதபடி செய்தது. இந்த வசனத்தின் மூலமாக இன்னொரு ஒரு முத்திரை போடப்பட போகுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அது மிருகத்தின் முத்திரை. ஆமாம், கொரோனா போதே இதுக்கான ஒரு சோதனை ஓட்டம் நடந்ததை நம்ம பார்க்கலாம். ஏன்னா நமக்கு டெஸ்ட் பண்ண அந்த ரெண்டு ஏரியாவுமே நம்ம பாடி டெம்பரேச்சர் செக் பண்ண ரெண்டு இடமும் என்னென்னா, ஒன்று நெற்றி, இன்னொன்று நம்மளுடைய வலது கையில் நமக்கு டெஸ்ட் பண்ணாங்க இல்லையா? ஆக மிருகத்தின் ஆட்சியை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம், அதுதான் உண்மை. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ரீசெண்டாக கூட என்ன பார்த்தோம் அப்படின்னா, டயர் உல்ஃப் அப்படின்ற ஒரு உல்ஃபை வந்து திரும்ப கொண்டு வந்திருக்காங்களாம். அது எத்தனையோ வருடங்களுக்கு முன்பதாக இந்த பூமியில் வாழ்ந்த ஒன்று, அதை இப்போ மறுபடியும் உயிரோடு அதை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றாங்க. இது நார்மல் உல்ஃப் மாதிரி கிடையாதான். இது 25% நான் சாதாரண உல்ஃபை காட்டிலும், அந்த பெரிய சாதாரண உல்ஃபை காட்டிலும் பல மடங்கு அது வந்து பெரியது. அது ரொம்ப அதனுடைய வந்து லென்த் வைஸே அது ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ பழைய மிருகம் திரும்ப கொண்டு வரப்படுகின்றது. அதே போல தான் வெளிப்படுத்தின சுவிசேஷம் 17வது அதிகாரம் 8வது வசனத்தில் சொல்லுது, இருந்ததும் இராமற் போனதும் இனி இருப்பதுமாய் இருக்கிற மிருகத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். இதே போல் இன்னைக்கு ஏதோ ஒரு சின்ன மிருகத்தை இன்னைக்கு திரும்ப கொண்டு வராங்க, நம்ம அதை ஒரு செய்தியாக இன்னைக்கு நம்ம பார்த்துட்ருக்கோம். இதே போல் ஒரு நாள் ஏற்கனவே இருந்ததும் இராமல் போனதும் இனி இருப்பதுமாய் இருக்கிற பிசாசு என்கின்ற அந்த மிருகம் இந்த உலகத்திற்குள்ளாக வரப்போகின்றது. அதற்கு தப்பிக்கும்படியாக, அவனுடைய முத்திரைக்கு தப்பிக்கும்படியாகத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருத்தருக்கும் பரிசுத்த ஆவியால் அந்த முத்திரை போடப்படுகின்றது. இப்போ ஏன் இந்த முத்திரை நமக்கு போடப்படுதுன்னு நமக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து மூன்றாவது, இந்த முத்திரையை நம்ம என்ன செய்யணும்? இந்த முத்திரையை நாம் பாதுகாக்க வேண்டும். ஆம், இப்போ வந்து நம்ம ஒரு பாஸ்போர்ட் எடுக்கிறோம், வீசா எடுக்கிறோம், ஒரு ஃபாரின் கண்ட்ரிக்கு போகணும் அப்படின்னா நம்ம அந்த வீசாவை வந்து எவ்வளோ பத்திரமா வச்சுக்கிறோம் இல்லையா? பீரோவில் போட்டு அதை லாக்கரில் போட்டு நல்லா பத்திரமா வச்சுக்கிறோம். ஏன் அதில் ஒரு தண்ணி பட்டாவோ அல்லது அந்த ஃபோட்டோவில் இமேஜ் ஏதாவது அழுக்காயிடுச்சுனாவோ நம்மளால் அந்த இடத்துக்கு போக முடியாது. ஒரு சாதாரண உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு நம்ம போகிறதுக்கே அவ்வளோ பெரிய வீசா வேணும், அவ்வளோ பெரிய ஒரு ஒரு சாட்சி வேணும் அப்படின்றப்ப நம்ம இந்த பூமியை விட்டு பரலோகத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா, நம்ம மீட்கப்படணும் அப்படின்னா அதற்கு பரிசுத்த ஆவியின் முத்திரை மிக மிக அவசியம். அப்பேற்பட்ட அந்த முத்திரையை நம்ம எப்படி பாதுகாக்கணும்? எபேசியர் 5ஆம் அதிகாரம் 30வது வசனம், அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். நம்ம பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியை நம்ம துக்கப்படுத்தணும் அப்படின்னா அதை நம்ம இழந்து போவோம். அதனுடைய அடுத்த வசனம் 31வது வசனம் சொல்லுது, சகலவிதமான கசப்பு, கோபம், மூர்க்கம், கூக்குரல், தூஷணம் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவுது. இந்த துர்க்குணங்கள் எல்லாம் நம்மளை விட்டு நீங்கினாதான் பரிசுத்த ஆவியான நம்மளே மகிமைப்படுவார், சந்தோஷப்படுவார். அதுக்கு கீழே கொடுத்துருக்கு, தயவாயும் மன உருக்கமாய் இருந்து கிறிஸ்துவ போல நம்ம வாழும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நிச்சயமாக நம்மிலே மகிமைப்படுவார். ஆகவே நாம் இதுவரை இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய தேவன் நமக்கு போட்டிருக்கிற அந்த முத்திரையை நாம் வைத்துக்கொண்டு, அந்த பரிசுத்த ஆவியின் முத்திரையை நாம் பெற்றுக்கொண்டு நாம் இந்த உலகத்திலே அவருக்கு சாட்சியாக நாம் வாழும் பொழுது நிச்சயமாகவே நாம் கடைசி நாளில் அவருடைய நாம மகிமைக்கு புகழ்ச்சியாக நாம் மீட்கப்படுவோம். ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, நீ கொடுத்த இந்த சத்திய வசனத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே, எங்களுக்கு நீர் கொடுத்த அந்த முத்திரையை, பரிசுத்த ஆவியின் முத்திரையை நாங்கள் துக்கப்படுத்தாதபடிக்கு எங்கள் வாழ்நாளிலே உமக்கு மகிமை உண்டாகும்படி நாங்கள் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. ஆண்டவரே, ஒருவேளை எங்களில், எங்கள் உறவினர்களில், நண்பர்கள் அநேகர் ஆண்டவரே இந்த சத்திய வசனத்தை கேட்டும் ஆண்டவரே மனம் திரும்பாமல் ரட்சிக்கப்படாமல் அநேகர் இருக்கிறாங்க சுவாமி. அந்த ஒவ்வொரு நபர்களையும் கூட ஆண்டவரே இந்த வேளையிலே உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொருத்தரும் ஆண்டவரை சந்திக்கும்படியாக தேவன் கிருபை பாராட்டுங்க. எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து மூலமாய் கெஞ்சி மன்றாடும் நல்ல பிதாவே, ஆமென்.